life tamil செய்திகள். Saregamapa நிகழ்ச்சியில் மிகவும் பிரபல்யமாக பார்க்கப்படுகின்ற பாடலாக சென்பூவே பூவே பாடல் பார்க்கப்படுகின்றது. ரசிகர்கள் இந்த பாடலில் கூடுதலான ஆர்வம் காட்டி வருகின்றார்கள். இளைஞர்கள் இந்த பாடலை கூடுதலாக விரும்புவதாகவும் கூறப்படுகின்றது. Saregamapa நிகழ்ச்சியில் அபிஷேகுடன் சுசந்திகா அவர்கள் இணைந்து இந்த பாடலை எஸ்.பி. பாலசுப்ரமணியன் அவர்களின் சுற்றில் பாடியிருக்கின்றார்கள். அற்புதமான பாடலை தெரிவு செய்திருப்பதாக நடுவர்கள் பாராட்டையும் தெரிவித்திருக்கின்றார்கள். எஸ்.பி. பாலசுப்ரமணியன் அவர்களின் மகன் சரன் இந்த பாடலில் இருக்கின்ற உள் அர்த்தங்கள் பலரின் உள்ளங்களை கவர்ந்திருப்பதாகவும், இந்த பாடலை தனது அப்பா விரும்பி பாடியதாகவும், ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு வரலாறுகளும் ஒவ்வொரு சரித்திரங்களும் உள்ளார்ந்திருப்பதாகவும் அவர் கூறிக்கொள்கின்றார். நடுவர்கள் இந்த பாடலை சென்பூவே பூவே என்ற இந்த பாடலை கேட்டதும் அபிஷேக் அவர்களையும் சுசந்திக்காகவையும் பாராட்டியிருக்கின்றார்கள். இரண்டு பேரும் பாடிய தன்மை, பாடிய விதம் பலருக்கும் பிடித்திருந்ததாக கூறுகின்றார்கள். எழுந்து நின்று பாராட்டுக்கள் தெரிவிக்கப்பட்டன. அபிஷேக்கும் சுசந்திகாவும் பாடும் பொழுது அதில் உண்மையாக திரைப்படல் பாடல் போல் அது அமைந்திருந்ததாகவும், அதற்கு ஒப்பாக இது இணையதளங்களில் வைரலாக பரவி வருவதாகவும் ரசிகர்கள் கூறுகின்றார்கள். தொடர்ந்தும் இது தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு life tamil செய்தியுடன் இணைந்திருங்கள்.